விருதுநகர் அதிமுக கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த சாத்தூர் சட்டமன்ற தொகுதி, அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, திருச்சுழி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூன்று தொகுதிகளிலும் கிழக்கு மாவட்ட செயலாளர் RK Ravichandran பரிந்துரையின் பேரில் புதிய நிர்வாகிகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்துள்ளார். புதியதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் அதிமுக கிழக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் RK ரவிச்சந்திரனுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் அருகே உள்ள நரிக்குடி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சுப்பையா தலைமையில் எம்ஜிஆர் இளைஞர் அணி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வீரமணிகண்டன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரனுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து புது நிர்வாகிகள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் களப்பணிகளை சிறப்பாக பணியாற்றி எடப்பாடியாரை முதல்வராக்க அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற பாடுபடுவோம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
It's okay. It's okay. அப்படியே ஒண்ணு நான் போட்டு வாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, சரி.
அணி சால்வை போட.